அதன் எதிர்கொள்ளும் S A V school boys Thoothukudi. ஆடுகளம் ஒண்ணு கிடையாது.
அவனியாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதுக்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஒண்ணுல K G I college Tiruppur, S A V school boys Thoothukudi ரெடியாகிங்கண்ணே. ஆடுகளம் ரெண்டுக்கு Rajagopal army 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 branch, அதன் எதிர்கொள்ளும் S K F C Kutras brothers Pandiyanpatti. ஆடு ரெண்டு ரெடியாகிங்கண்ணே.
ஆடுகளம் இரண்டில் உலகத்தேவன்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஆவியூர் புள்ளிக்கான முயற்சி. அண்ணே பிளேயரை கையில வச்சாடுங்கண்ணே.
அவனியாபுரம் ஆறு, கோவை பதினாறு.
கிழக்க பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி, பட் ஆண்கள் யாரும் போகணும்னு சொன்னோம்னே. இப்போ பாலா என் கம்பு உள்ள போதா கீழே படத்து கிடக்க நிமிர்ந்து நில்லுப்பா. ஆடுகளம் ஒண்ணுக்கு கேஜிஐ காலேஜ் திருப்பூர், அதன் எதிர்கொள்ளும் S A V school boys Thoothukudi. ஆடுகளம் ஒண்ணுக்குண்ணே. ஆடுகளம் ரெண்டுக்கு ராஜகோபால் ஆர்மி பிரான்ஸ், அதனை எதிர்கொள்ளும் எஸ்கேஎஃப்சி குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டுதன்பட்டி. ஆடுகளம் ரெண்டுக்கு ரெடி ஆகிக்கங்கண்ணே.
ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். அவனியாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். அவனியாபுரம் ஆறு, கோவை பதினெட்டு.
ஆடுகளம் ஒண்ணுக்கு K G I college Tiruppur, S A V school boys Thoothukudi. ஆடுகளம் ரெண்டுக்கு ராஜகோபால் ஆர்மி பிரெண்ட்ஸ் அதனை எதிர்கொள்ளும் S K F C Kutras brothers Pandiyanpatti. நீங்க ஆடு ரெண்டுன்னு.
ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அவனியாபுரம் ஏழு, கோவை இருபத்தி மூன்று.
ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன் உலகத்தேவன்பட்டி பத்து வெற்றி புள்ளிகள் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Favour of Ulagathevanpatti.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். அவனியாபுரம் ஏழு, கோவை இருபத்தி நான்கு.
ஆடுகளம் ஒண்ணுல K G I college Tiruppur, S A V school boys Thoothukudi. நீங்க ஆடுகளம் ஒண்ணுக்கு வந்துருங்கண்ணே. ஆட்டத்தின் சிறிய மாற்றம்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் ரெண்டுல ஏபிஆர் அரியவன் செவன்ஸ் ஆப்பனூர், அதன் எதிர்கொள்ளும் பிஜேஎம் பாண்டி பிரதர்ஸ் ராமசாமிப்பட்டி. நீங்க வந்து ஆடு ரெண்டுக்கு இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மேட்டு ஒன்று வந்து மேட் களம், ஆடு ரெண்டு வந்து இயற்கை ஆடுகளம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கோவை அணியினர் வெற்றி பெற்றனர். அண்ணே வாங்கனே, களம் ஒண்ணுல ஆட்டம் முடிஞ்சு.
அண்ணே அப்படி வெற்றி பெற்றானே ஒண்ணு நின்னுண்ணே. ஏய் போட்டோ எடுத்துருங்க.
ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் போட்டோ எடுத்துடு. முடிஞ்சுனே. செயற்கை ஆடுகளம்.
Third raid Ulagathevanpatti.
செயற்கை ஆடுகளம் K G I college Tiruppur, S A V school boys Thoothukudi.
அண்ணா கையில வைங்கண்ணே.
Time கொஞ்சம் வேகமா வாங்கினேன், நானும் வேகமா மேட்ச் முடிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ரெண்டு ஏபிஆர் ஆரியவர் செவன்ஸ் ஆப்பனூர், அதன் எதிர்கொள்ளும் விஜேஎம் பாண்டி பிரதர்ஸ் Ramasamy.
Third raid ஆவியூர்.
ஏ தூத்துக்குடி வந்துட்டாங்கண்ணே. ஏ தூத்துக்குடி வந்துட்டாங்க. திருப்பூர் வானே, கேஜிஐ காலேஜ் திருப்பூர் வாங்கண்ணே. தூத்துக்குடி வந்துட்டாங்க. எஸ்ஏவி ஸ்கூல் பாய்ஸ் தூத்துக்குடி வந்துட்டாங்க.
ஆடுகளம் இரண்டில் இடைவேளையும் இடமாற்றமும். ஆவியூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
முனியாண்டி என்ற கார்த்தி எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். சிறந்த ஆட்டக்கார பரிசு எல்இடி டிவி இருக்குண்ணே. உங்க ஆட்டத்தை நல்லா வெளிப்பாட்டுங்கண்ணே. சிறந்த வீரருக்கான எல்இடி டிவி இருக்குண்ணே. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க திறமையை காட்டுறீங்களோ அவ்வளவுக்கு கொடுப்போம்ண்ணே பரிசு.
அருமையான ரைடியா, அருமையான ரைடு.
பரிசு தட்டி சொல்லுங்கண்ணே.
அண்ணே அம்பேத்கர் ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே. ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ ஏ கிரவுண்ட்ல யாரும் செல்லுல யூடியூப்ல பார்க்க வேணாம். நூத்தி எண்பத்தி ஏழு பிஜி பிஜி டிவி. இன்று நடைபெறும்
ஆவியூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இன்று நடைபெறும் கபடி போட்டி பிசிடிவி லைவ் டெலிகேஷன் ஒளிபரப்பாகிறது. அனைவரும் பார்க்கலாம்.
பிசிடினா யாரு? இவரைத்தான் சொல்கிறாங்களா?
ஆஹா, அருமையான புள்ளியா. ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் ஒன்றில் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் வெற்றி வேங்கை காரியாபட்டி, அதனை எதிர்கொள்ளும் G M Udaya sports club Melamadai. ரெடியா இருந்துங்க ஆடுகளம் ஒண்ணுக்கு. ஆடுகளம் ரெண்டுல ஏபிஆர் அரியவல் செவன்ஸ் ஆப்பனூர், அதனை எதிர்கொள்ளும் பிஜேஎம் பாண்டி பிரதர்ஸ் ராமசாமிப்பட்டி. ரெடியாகிங்க ஆடுகளம் ரெண்டுக்கு.
அண்ணா, அம்பேர் தான் ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. அம்பேர் சொன்னா சரியா தான் இருக்கும். ஆஹா ஆஹா, அருமையான ஐடியா ஆவியூர். ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் உலகத்தேவன்பட்டி. ஆவியூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் உலகத்தேவன்பட்டி. ஆடுகளம் இரண்டில் ஆவியூர் ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம். ஆவியூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கிறார்கள்.
தவம் எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். தவம் எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
திருப்பூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தவகிருஷ்ணன்
திருப்பூர் இரண்டு, தூத்துக்குடி புள்ளிக்கான முயற்சி.
கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் கமிட்டியை நாடவும்.
ஆவியூர் பத்து வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும்.
தவகிருஷ்ணன் கமிட்டி நாடவும்.
ஃபேவர் ஆஃப் உலகத்தேவன்பட்டி.
ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம்.
கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் கமிட்டியை நாடவும்.
தூத்துக்குடி அணியினருக்கு முதல் வெற்றி புள்ளி.
அருமையான ஐடியா உலகத்தேவன்பட்டி சூப்பர் ரைட்.
தவகிருஷ்ணன் கமிட்டியை நாடவும்.
ஏய் ஸ்ப்ரே எடுத்துங்க. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு.
ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடங்கள்.
அண்ணே லைன் நம்பர் பின்னாடி அவன் நிக்கிறேன் பாப்பேன், பின்னாடி இருக்கவங்க யாரும் சொல்ல தேவையில்ல.
ஆவியூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் வெற்றி வேங்கை Kariyapatti G M Udaya sports club Melamadai ஆடுகளம் ஒண்ணுக்கு வந்துருங்கண்ணே. ஆடுகளம் ரெண்டுல ஏபிஆர் அரியவல் சான்ஸ் ஆப்பனூர் அதன் ஏர்வலம் V J M Pandi brothers Ramasamipatti. நீங்க ஆடு ரெண்டுக்கு வந்துருங்க.
திருப்பூர் மூன்று, தூத்துக்குடி இரண்டு.
ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிடங்கள். ஆவியூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஆவியூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் உலகத்தேவன்பட்டி. ஆவியூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஆ, சரியான ஆட்டம்யா. எப்ப நிக்கிறீங்க? ஆவியூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும். Favour of Ulagathevanpatti.
இரு அணிகளும் சம புள்ளிகள் நான்கு நான்கு.
ஆடுகளம் ஒன்று வெற்றி வேங்கை காரியாபட்டி ஜி எம் உதயா போர்ஸ்டம் மேலமடை. ஆடுகளம் ஒண்ணுல. ஆடுகளம் ரெண்டுல A P R Ariyavarasan Sappanur B J M Pandi brothers Ramasamipatti. ஆடு ரெண்டு அண்ணே ரெடியாகுண்ணே, தயாரில்லே.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம். ஆவியூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் உலகத்தேவன்பட்டி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Ulagathevanpatti. ஆடுகளம் இரண்டில் உலகத்தேவன்பட்டி வெற்றி பெற்றனர். சிறப்பாக விளையாண்ட ஆவியூர் அணியினருக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆப்பிள் வந்துட்டாங்கண்ணே, வாணே விஜி.